Hello friends, I am Teacher Vasan. I decided, நான் முடிவு செய்தேன், நான் டிசைட் பண்ண, டு மேக் காஃபி, காஃபி போட, ஃபார் my father, எனது தந்தைக்கு இல்லைன்னா எனது தந்தைக்காக. MAKE, make அப்படின்னா தயாரிப்பது, உருவாக்குவது அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்துல மேக் காஃபி அப்படின்னா காஃபி போடுறது அப்படின்னு அர்த்தம். I decided to make coffee அப்படின்னா நான் காஃபி போட டிசைட் பண்ணேன், ஃபார் my father, எனது தந்தைக்கு. சரிங்களா? சரி, ஓகே. I decided அப்படின்னா நான் முடிவு செய்தேன். ஓகே. ஐ பாயில்டு, நான் கொதிக்க வைத்தேன். அதாவது பாயில் அப்படின்னா கொதிக்க வைப்பது அப்படின்னு அர்த்தம். ஐ பாயில்டு அப்படின்னா நான் கொதிக்க வைத்தேன் அப்படின்னு தான் அர்த்தம். தமிழுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஐ பாயில்டு the milk அப்படின்னா நான் பாலை காய்ச்சினேன். ஆன் the stove, அடுப்பில். I boiled the milk on the stove, நான் அடுப்பில் பாலை காய்ச்சினேன். I looked for, look for அப்படின்னா தேடுதல் அப்படின்னு அர்த்தம். ஐ லுக்ட் ஃபார் அப்படின்னா நான் தேடினேன். என்னத்தை? த சுகர் ஜார், சர்க்கரை ஜாடியை. நான் திரும்பவும் சொல்றேங்க, லுக் ஃபார் அப்படின்னா தேடுதல், லுக்ட் ஃபார் அப்படின்னா தேடியாச்சு. I looked for the sugar jar அப்படின்னா நான் சர்க்கரை ஜாடியை தேடினேன். ஐ சா, நான் பார்த்தேன், எ ஜார், ஒரு ஜாடியை, வித் ஒயிட் பவுடர்,
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே PDFல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF உடனடியா வாங்கிக்கலாம்.
நான் வெள்ளை நிற பொடி இருந்த ஒரு ஜாடியை பார்த்தேன். ஐ சா எ ஜார், நான் ஒரு ஜாரை பார்த்தேன், வித் ஒயிட் பவுடர், ஒரு ஒயிட் பவுடருடன் அப்படின்னு அர்த்தம். அப்படியே தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணுவோம் அப்படின்னா, தமிழுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நான் வெள்ளை நிற பொடி இருந்த ஒரு ஜாடியை பார்த்தேன். ஐ சா அப்படின்னா நான் பார்த்தேன். I put 2 spoons, நான் 2 ஸ்பூன்ஸ் போட்டேன். ஆஃப் it, இந்த இட்டுன்னா அந்த வெள்ளை நிற பொடி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை குறிக்குது. சரிங்களா? I put 2 spoons of it அப்படின்னா நான் அதில் 2 ஸ்பூனை போட்டேன். இன்டு the cup அப்படின்னா கப்புக்குள்ள. இந்த புட்டு, இதோட பாஸ்டும் புட்டு தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் புட்டு தான். சரிங்களா? கோ வென்ட்டு கானு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆனா புட்டுக்கெல்லாம் வந்து எதுவுமே மாறாது, புட்டு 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 தான். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது he drank அப்படின்னா அவர் குடித்தார், the coffee, காஃபியை, அண்ட் இம்மீடியட்லி ஸ்டாப்ட், உடனடியாக நிறுத்தினார். ட்ரிங்க், இதோட பாஸ்ட் டிராங்க், இம்மீடியட்லி அப்படின்னா இம்மீடியட்லி உடனடியாக. சரிங்களா? He suddenly made a funny face, அவர் திடீரென்று ஒரு வேடிக்கையான முகபாவனை செய்தார். சடன்லி அப்படின்னா திடீரென்று, மேக் இதோட பாஸ்ட் தான் மேடு, மேக் அப்படின்னா உருவாக்குவது, செய்வது அப்படின்னு அர்த்தம். He suddenly made a funny face அப்படின்னா அவர் திடீரென்று ஒரு வேடிக்கையான முகபாவனை செய்தார். ஐ ஆடட், நான் சேர்த்து விட்டேன், சால்ட், உப்பை, இன்ஸ்டட் ஆஃப் சுகர், சர்க்கரைக்கு பதிலாக. இன்ஸ்டட் ஆஃப் அப்படின்னா அதற்கு பதிலாக, பதிலாக அப்படின்னு அர்த்தம். இன்ஸ்டட் ஆஃப் சுகர் அப்படின்னா சர்க்கரைக்கு பதிலாக.
He asked, அவர் கேட்டார். Did you put, நீ போட்டியா, சால்ட் உப்ப, இன் my coffee என்னுடைய காஃபில, பை மிஸ்டேக் தவறுதலாக, தெரியாத்தனமா. மிஸ்டேக் அப்படின்னா தவறு, பை மிஸ்டேக் அப்படின்னா தவறுதலாக, தெரியாத்தனமா. மனசுல வச்சுக்கோங்க, மிஸ்டேக் அப்படின்னா தவறு, பை மிஸ்டேக் அப்படின்னா தவறுதலாக. We both நாங்கள் இருவரும், லாஃப்ட் சிரித்தோம், லவுட்லி சத்தமாக, at my silly mistake. Silly mistake அப்படின்னா முட்டாள்தனமான தவறு அப்படின்னு அர்த்தம். லாஃப் வந்துட்டாலே அட்டு வந்துடணும். லாஃப் அட் அப்படின்னா பார்த்து சிரிப்பது, நினைத்து சிரிப்பது அப்படின்னு அர்த்தம். என் வேடிக்கையான இல்லைன்னா முட்டாள்தனமான தவறை நினைத்து நாங்கள் இருவரும் சத்தமாக சிரித்தோம். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு PDF ஓட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 PDFையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த PDFஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க PDF ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 PDFையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.